பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் காண இருக்கும் காணொளி ஆட்டிச குழந்தைகளின் முக்கிய பிரச்சனைகள் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். Autism Autism உள்ள குழந்தைகளில் உள்ள முக்கிய பிரச்சனைகள் பெரும்பாலும் சமூக மற்றும் தகவல் தொடர்பு சிக்கல்கள், அடிக்கடி நிகழும் நடத்தைகள் மற்றும் புலன் உணர்திறன் கோளாறுகளை சுற்றியே இருக்கும். இந்த சவால்கள் ஒரு குழந்தையின் உறவுகளை உருவாக்குவதிலும் கற்றுக்கொள்வதிலும் அன்றாட நடவடிக்கைகளில் பங்கு பங்கேற்பதற்கான திறனையும் கணிசமாக பாதிக்கலாம். இந்த Autism பிரச்சனை மூன்று விதமான த பெருந்தலைப்புகளில் அடக்கிறோம். முதல் தலைப்பு வந்து சமூக தொடர்பும் தகவல் தொடர்பும். இந்த சமூக தொடர்பும் தகவல் தொடர்பும் என்ற இதில் பார்க்குறோம் நம்ம. இது வந்து ரெண்டுத்தும் பாதிப்பாக இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. சமூக பரஸ்பர உறவில் சிரமம். Autism உள்ள குழந்தைகள் சமூக ரீதியான தொடர்புகளில் முன்னும் பின்னும் ஈடுபடுவதில் சிரமமாக ஈடுபடலாம். இதில் சமூக ரீதியான கருத்துக்களை தொடங்குவது அல்லது அவற்றின் எதிர்வினையாற்றுவது அடங்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவு வச்சுக்கிறது, பேசுகிறது, அதனுடைய புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் அந்த குழந்தைகளில். அதை இப்போ தொடர்பு தகவல் தொடர்பு அதிகமாக பண்ணிக்க மாட்டாங்க. அதேமாரி உறவுகள்லேயும் அதிகமான முறையில் ஈடுபட மாட்டாங்க. இரண்டாவதாக சொற்கள் அல்லாத தொடர்பில் உள்ள சவால்கள், அதாவது இந்த பாடி லாங்குவேஜ் அதை மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி கண் தொடர்பு, முகபாவனைகள் மற்றும் உடல் மொழி போன்ற சொற்கள் அல்லாத குறிப்புகளை புரிந்து கொள்வதில் அல்லது பயன்படுத்துவதில் அவர்களுக்கு சிரமம் இருக்கலாம். Autism ஸ்பெக்ட்ரம் கோளாறு கொண்டவர்களின் பொதுவான பண்பாக கண் தொடர்பை தவிர்ப்பது அல்லது சிரமப்படுவது இந்த குழந்தைகளிடம் உள்ளது. இந்த நடத்தை முரட்டுத்தனம் அல்லது ஆர்வமின்மை ஆர்வமின்மையின் அடையாளம் அல்ல, மாறாக அவர்கள் சமூக தகவல்களையும் புலன் உள்ளீட்டையும் எவ்வாறு செயலாக்குகிறார்கள் என்பதில் உள்ள வித்தியாசத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க அதில். அடுத்தது வாய்மொழி தொடர்பு சிரமங்கள். சில Autism உள்ள குழந்தைகள் தாமதமான அல்லது பேச்சு இல்லாமை இருக்கலாம், அல்லது அவர்கள் அசாதாரண பேச்சு முறைகளை பயன்படுத்தலாம், அல்லது சொற்தொடர்புகளை அடிக்கடி சொல்லலாம். சில சொற்களை திருப்பி திருப்பி சில வார்த்தை சொற்களை சொற்றொடர்களை திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கும். அதுக்கு மேற்பட்டு எல்லைக்கு, அதாவது எல்லைக்கு உட்பட்ட சமூக விழிப்புணர்வு. குறிப்பிட்ட அளவுக்கு தான் மக்களோட தொடர்பு இருக்கிறதுனால மக்களோட தொடர்பு இவங்களுக்கு பொதுவாக குறைவாக இருக்கும். அதனால் அவளுக்கு சமூக விழிப்புணர்வுன்றது கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கும். அவள் சமூக சூழ்நிலையோ அல்லது மற்றவர்களின் உணர்ச்சிகளையோ புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். இதனால் உறவுகளை உருவாக்குவது கடினமாக இருக்கும். மற்றவர்களும் எதையும் அதிகமாக பழக மாட்டாங்க. அதனால் சமூகத்தை பற்றி ஒரு எப்படி நடந்துக்கணும் மற்றவங்ககிட்டன்றதை கொஞ்சம் உறவுகள்லாம் கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்கும் அவங்களுக்கு. அடுத்தது அடிக்கடி செய்யும் செயல்களும் எல்லைக்கு உட்பட்ட ஆர்வங்களும் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். அதில் வந்து அடிக்கடி செய்யும் அசைவுகள் அப்படில இதை இதில் கை கை அசைத்தல், ஆடுதல், அது சுழற்றுதல் போன்ற செயல்கள் அடங்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இதில். அடுத்தது எல்லைக்கு உட்பட்ட அல்லது வழக்கத்துக்கு மாறான ஆர்வங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. Autism உள்ள குழந்தைகளுக்கு தீவிரமான மற்றும் குறுகிய ஆர்வங்கள் இருக்கலாம். பெரும்பாலும் குறிப்பிட்ட தலைப்புகள் அல்லது பொருள்களில் கவனம் செலுத்துவார்கள். ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அதுக்கு மேலே வர்றது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஒன்றையே அடிக்கடி செய்ய விருப்பம். அவர்கள் கணிக்கக்கூடிய முறைகளில் விரும்பலாம் அல்லது மாற்றங்களால் மன உளைச்சலை ஆளாகலாம். வேறு மாதிரி குறிப்பிட்ட இதை ருட்டீனாக செய்வாங்க, மற்றபடி தான் அவங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. புலன் உணர்திறனில் மாறுபாடுகள் அப்படின்னு சொல்கிறது இது. பல Autism பல Autism உள்ள குழந்தைகள் அதிகரித்த அல்லது குறைக்கப்பட்ட புலன் கோளாற்றை அனுபவிக்கின்றனர். இதனால் சில மேல ஒலிகள், ட்ரம்பீட் போன்ற ஒலிகளிலும் வழவழப்பான அல்லது சொரசொரப்பான அல்லது கடுமையான அமைப்புகள் அமைப்புகளை தொடவும், விளக்குகளால் ஏற்படும் வெளிச்சம் அல்லது வாசங்களால் ஏற்படும் முகர்ச்சியில் சிரமங்களை அனுபவிக்கின்றார்கள். அந்த புலர் உணர்திறன்களில் வந்து இதை அவங்களுக்கு அதிகமான இதில் தெரியுது. சவுண்டு அதிகமாக கேட்டாலும் சில பேருக்கு பிடிக்காது, அந்த மாதிரி இருக்குது அவங்களுக்கு. அடுத்தது இணைந்து நிகழும் நிலைமைகளும் சவால்களும். பொதுவாக அவங்களுக்கு என்ன நடக்குது, இணைந்து நடக்கிற விஷயங்கள் சொல்லப்படுகிறது. மருத்துவ பிரச்சனைகள் இதில் சொல்கிறது. Autism உள்ள குழந்தைகள் எபிலெப்சி, காக்காய் வலிப்பு, தூக்க கோளாறுகள் மற்றும் இரைப்பை குடல் இடைப்பை குடல் பிரச்சனைகள் அதிகம் காணப்படுகின்றன. இவர்களுக்கு மலச்சிக்கல் அடிக்கடி காணப்படுகிறது. மனநில மனநல நிலைமைகள், மன இறுக்கத்துடன் சேர்ந்து பதட்டம், மனச்சோர்வு மற்றும் A D H D, attention deficit hyperactive disorder, கவனக்குறைவு அதிவேக செயல் கோளாறு ஆகியவை ஏற்படும். இவர்களுக்கு பொதுவாக ஏடிஹெச்டி இருக்கிறது சான்ஸ் இருக்குது உங்களுக்கு. அடுத்தது சவாலான நடத்தைகள், ஆக்கிரமிப்பு, தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்ளும் நடத்தைகள் மற்றும் கடுமையான கோபம் ஆகியவை Autism ஸ்பெக்ட்ரம் ஒரு பகுதியாக இருக்கலாம். சவாலான நடத்தைகள் அவங்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்த கொஞ்சம் அதிகமாகவே தெரியும். அடுத்தது மாற்றங்கள் போது சிரமங்கள். Autism உள்ள பெரியவர்கள், இளைஞர்கள் போன்றோர் சமூக சூழ்நிலைகளிலும் அவர்கள் உடல்கள் மற்றும் வழக்கங்களில் ஏற்படும் மாற்றங்களுடன் போராடலாம். அதனால் கொஞ்சம் உடல் வளர்ச்சி ஆகி போயிடுது, உடல் மாற்றங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவங்க சிரமப்படுவாங்க. மற்றவங்கள சூழ்நிலைக்கு அனுசரித்து போகிறது முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அடுத்தது குடும்ப வாழ்க்கையில் ஏற்படும் தாக்கம். Autism உள்ள குழந்தையை வளர்ப்பதில் உள்ள தனித்துவமான சவால்கள். கடுமையான Autism உள்ள குழந்தைகள் பெற்றோர் பெரும்பாலும் தனிமை மற்றும் மன அழுத்தத்தை அறிவிக்கின்றன. இதுவரை கேட்ட பார்வையாளர்களுக்கு நன்றி, வணக்கம்.